அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கையிலே தினமும் நாம் உணரப்படாத சில தீமைகளை நம்முடைய வாழ்வில் செய்து வருகிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் தினமும் உணரப்படாத தீமைகளை எச்சரித்து வசனத்தை இறக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அது குறித்து நிறைய நபி மொழிகளை அறிவித்திருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம் 49வது அத்தியாயம் 11வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்டோரே, ஒரு சமுதாயம் இன்னொரு சமூகத்தை கேலி செய்ய வேண்டாம், இவர்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். பெண்களே, எந்த பெண்களும் வேறு பெண்களை கேலி செய்ய வேண்டாம், இவர்களை விட அவர்கள் சிறந்தவராக இருக்கக்கூடும். உங்களுக்குள் நீங்கள் குறை கூற வேண்டாம், பட்ட பெயர்களால் குத்தி காட்ட வேண்டாம். நம்பிக்கை கொண்ட பின் பாவமான பெயர் சூட்டுவது கெட்டது. திருந்திக் கொள்ளாதவர்கள் அநீதி இழைத்தவர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். பெண்களே, ஒரு பெண்ணை நீங்கள் மற்ற பெண்ணை கேலி செய்யாதீர்கள், உங்களை விட அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக தீனில், கல்வியில், அல்லாவை அஞ்சுவதில், ஈமானில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். பட்டப்பெயரை பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகின்றான். ஆகவே அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிய இந்த வசனத்தை நம்முடைய மனதிலே வைத்துக்கொண்டு உணரப்படாத தீமைகளில் ஒன்றாக இதை நம்முடைய வாழ்விலே நாம் பயன்படுத்தி வருகின்றோம். ஆகவே அல்லாஹ் தடுத்த இந்த செயலில் இருந்து முற்றிலுமாக நாம் விலகி இருப்போம். நல்ல நம்பிக்கை கொண்ட பெண்களாக, நம்பிக்கை கொண்ட ஆண்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுவோம்.